நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் தாங்க. எழுபது சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்தோட முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் எங்கே இருக்குன்னா Udumalai Chencherimalai to Udumalai main road, Udumalai ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு தொள்ளாயிரம் மீட்ரு வந்தீங்கன்னா இழுப்ப நகரம்னு ஒரு ஏரியா வருதுங்க. அங்கே தாங்க இருக்குது. எழுபது சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸ் இருக்குங்க. இரநூறு மீட்ரு தார் ரோடு பேஸு. இங்கே பாருங்கள், நிலம் வந்து ரோடு அளவுக்கு இருக்குங்க. நிலம் வந்து குழியெல்லாம் இல்லைங்க, ஃப்ளாட்டாக இருக்குது. ரோடு அளவுக்கு இருக்குங்க. செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் வந்திருக்குங்க. இரநூறு அடி தார் ரோடு பேஸ் இருக்குங்க. நல்லா சதுர அடியில் நிலமும் ஃப்ளாட்டாக இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பக்கம் தோட்டம் வீடுங்க எல்லாமே இருக்குங்க. விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அருமையான ஏரியாங்க. நல்ல நிலங்க. நல்ல தண்ணி வசதி இருக்கிற ஏரியாங்க. ஆனால் இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிணறு போர்வெல்லெல்லாம் எதுவும் இல்லைங்க. நீங்கள் இந்த நிலத்தை வாங்கினீங்கன்னா போர் வேணால் நீங்கள் தான் போட்டுக்கோணுங்க. ஒரு அறுபது எழுபது அடியிலே தண்ணி வந்துருங்க. நல்லா தண்ணி வளமிக்க ஏரியா தாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து எழுபது சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓனர் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வாங்க விருப்பம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை பட்ஜெட் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாங்க. ஓனர் ஆனால் பிரித்து தர மாட்டாருங்க. நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாங்க உங்களுக்குள்ளே. அது நீங்கள் தான் பார்த்துக்கோணுங்க. எழுபது சென்ட்டுங்க ரோடு பேஸோடு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. நிலத்தெல்லாம் சுத்தம் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், வரப்பு போட்டு வச்சுருக்காங்க. செஞ்சேரி மலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து தொள்ளாயிரம் மீட்ரு வந்தீங்கன்னா இழுப்ப நகரம் ஏரியா இருக்குங்க. அங்கே இருக்குங்க. எழுபது சென்ட்டு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த நிலத்துல போர்வெல்லு கிணறெல்லாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? தார் ரோடு பேஸில் வந்திருக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றி.